இந்த இதுக்கு ஒரு காரணம். அது அம்மா அப்பாவாயும் இருக்கலாம்.
ஆ.
அம்மா அப்பாவும் அந்த பக்கத்தை பற்றி கூடாம சொல்றது, இந்த பக்கத்தை பற்றி கூடாம சொல்றது, போயிட்டு வந்துட்டு என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறது. பிறகு எங்கட எங்கட மரபு சார்ந்த ஒப்பீனியன் எல்லாம் வேறு. ஆனா இப்ப காலத்தின் வாழ்க்கை முறையும் ஒப்பீனியனும் வேறு. அப்ப நாங்க வந்து எங்கட கருத்தை இந்த இளையவர்களுக்கு சொல்லும் போது அதுல அவைக்கு ஒரு புது கருத்து தெரிய வரும். அம்மா அப்பா சொல்றதை கேட்டு எனக்கு தெரிஞ்ச அப்படியும் குடும்பங்கள் இந்த அங்க போயிட்டு வர இங்க என்ன நடந்ததுன்னு கேட்டு, இங்க போயிட்டு வர அங்க என்ன நடந்ததுன்னு கேட்டே பிரிஞ்சிருக்கிறார்கள். பிள்ளைகளுக்குள்ள ஒண்ணும் இல்லை. இன்று வரைக்கும் ரெண்டு பக்க பிள்ளைகளையும் ரெண்டு பேருமே நல்லா தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா குடும்பம் பிரிந்து விட்டது. அவை நடந்தது வந்து ரெண்டு பெற்றோர்களாலும். அப்ப தூபம் போடுறவையும் இதுக்கு ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன். இந்த அதுக்கு எல்லாத்துக்குமே மெயின் வந்து நீங்கள் பேசுங்கோ பேசுங்கோன்னு தான் நான் சொல்றேன். கொஞ்சம் அந்த இடத்துல இருந்து விட்டுட்டு தள்ளி இருந்தால், பேசாம இருந்தா மாறும். இது வந்து இளையோர்களுக்குள்ள இல்ல, எங்களுக்குள்ளேயும் இவ்வளவு வயசு கடந்த எங்களுக்குள்ளேயும் புரியாம என்றா கட்டாயம் பிரச்சனை வரத்தான் செய்யுது.
ம்.
அந்த கருத்துக்கு அந்த நேரம் சடா ரெண்டு மறுமொழி சொன்னோம்டா அடுத்த வரை அது தாக்கேக்கு அங்க ஒரு எங்களுக்குள்ள நாங்க பொறுத்து பொறுத்து போவோம். ஆனால் அந்த நிமிஷத்துல வீட்டுல ஒரு பிரச்சனை தோன்றும். அப்ப அது இவைகளுக்குள்ள அது பிரிவா மாறுது. மற்றது இங்க வந்து பிள்ளைகள் என்ன செய்யணும், ஒரு வசனத்தை டிரெக்டா மொழிபெயர்க்கணும்.
ஓ!
அதுவும் வந்து அர்த்தம் வந்து சரியான பிள்ளையா வரும்.
ஆமாம்.
இப்ப நான் தமிழ்ல ஒன்று சொன்னதை அவன் கூகுள்ல போட்டு பார்த்துட்டு அதுக்கு மொழிபெயர்க்கணும்.
சரியா சொன்னீங்க. ம்.
மொழிபெயர்க்கல அது சரியான தவறான மொழிபெயர்ப்புல வருது. அப்ப அவர் விளங்கி கொள்கிற கருத்தும் வந்து பாரதூரமான விளைவு. தமிழுக்கும் ஆயிரம், ஒரு சொல்லுக்கும் பத்து அர்த்தம். அப்ப இவன் டக்குண்டு கூகுள் இதுக்கு என்ன, இந்த வேர்டுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா.
அப்ப அங்க வந்து ரெண்டு பேரும் சரியா அடிபடினோம். நான் நிறைய பார்த்திருக்கிறேன். என்ன வசனம் சொன்னாலும் கூகுள்ல போட்டு பிள்ளைகள் என்னன்னு பாக்கு, அது என்ன செய்யும் அது என்ன செய்யும் பிழையான அர்த்தத்தை கொடுத்துரும்.
<laughs> சவால் நல்ல விடயம். <chuckles>
அந்த வசனத்துக்கு நான் சொல்ல வேண்டிய வசனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய வசனம் அங்க தவறா நெஞ்சில படுகுது.
ம்.
அதாலையும் அது அந்த அவைக்குள்ள பெரிய கோபம் வருது. அதுவும் ஒரு காரணம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து புரிதல் இல்லை. புரி இது வந்து தேவையில்லாம இந்த எங்களோட பேசக்குள்ள கூட இந்த திருமணம் இல்லாமையும் புரிதல் இல்லாம பிள்ளைகள் சில வசனங்களை மொழிபெயர்த்து கதைப்பார்கள். அது சரியான உம் எங்களை வாழ்க்கைக்கு உதவாது தமிழ். அது அதுவும் கூட எங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் முரண்பாடை கொண்டு வாரது.
ம்.
அப்ப கேட்டா அப்படித்தானே இருக்குன்னு சொல்லுவினோம். ஏன்னா இந்த மொழிபெயர்ப்பு பிள்ளையான மொழிபெயர்ப்பு டொச்சுக்கு வேற தமிழுக்கு வேற அந்த வசனம்.
தமிழ்.
அப்ப இதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமா புரிதல் புரிதல் என்றதுக்குள்ளதான்.